ஓம்சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். சக்தி திருப்பாவை இன்று margazhi மாதம் 17வது பாடல். இன்று 2025ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் நாள் ஆங்கில புத்தாண்டு தினம். இந்த நன்னாளில் போற்றுதலுக்குரிய திருமதி அம்மா அவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து செவ்வாடை தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் தன்னுடைய புத்தாண்டு வாழ்த்தினை தெரிவித்துள்ளார்கள். அந்த வாழ்த்துக்கள் அனைவர் இல்லங்களிலும் அனைத்து நலன்களையும் வளங்களையும் தர வேண்டும் என்று வேண்டி அடுத்து அம்மா அவர்களையும் மேல்மருவத்தூர் அன்னை ஆதிபராசக்தியும் போற்றி வணங்குகின்றோம். ஓம்சக்தி. சீரார் கலைமகளும் செல்வத் திருமகளும் போர் வெற்றி தருகின்ற கொற்றவையாம் பேர்மகளும் பாரோரை தாங்கி நலம் புணர்கின்ற நிலமகளும் பாரியங்க நன்னெறியில் உய்க்கின்ற அறமகளும் ஏறார்ந்த பெண்வடிவில் இலங்கிடுநல் தெய்வமெல்லாம் எங்கள் பரா சக்தியவள் எல்வடிவே என்பவளே தேரூர்ந்து வருங்கதிரோன் தினமெழுப்பு முன்னர் போய் தையல் மருவூர்த்தாயை தொழுதேலோர் எம்பாவாய். பாவையர்களே, விரைவாக எழுந்திருங்கள். தேரிலே மிக வேகமாக வருகின்ற கதிரவன் வருவதற்கு முன்னதாக நாம் மேல்மருவத்தூர் தாயினுடைய மலர்பாதங்களை தொழ வேண்டும். வாருங்கள் வாருங்கள் என்று தன்னுடைய பாவையர்களையெல்லாம் அந்த தோழி அழைக்கிறாள். எதற்காக மேல்மருவத்தூர் சென்று நாம் வழிபட வேண்டும் என்பதை விளக்க அம்மாவுடைய பல்வேறு அவதாரங்களையெல்லாம் அந்த தோழியானவள் அந்த பாவைகளுக்கு குறிப்பிட்டு அந்த பெருமைகளையெல்லாம் சொல்லி எழுப்புகிறாள். அன்னை ஆதிபராசக்தி கலைமகளாகவும் திருமகளாகவும் வெற்றி தருகின்ற கொற்றவையாகவும் இந்த நம்முடைய நிலத்தை தாங்கி நிற்கின்ற நிலமகளாகவும் இந்த உலகத்திலே நன்னெறி செழிக்க அறமகளாகவும் இப்படி பல்வேறு பெண் வடிவங்களிலே அன்னை ஆதிபராசக்தி எழுந்தருளியுள்ளாள். இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து பெண் தெய்வங்களின் முகங்களும் அன்னை ஆதிபராசக்தியின் முகத்தையே பிரதிபலிக்கின்றன. அப்படிப்பட்ட கருணை தெய்வத்தை நாம் விடியற்காலையில் எழுந்து சென்று நீராடி அன்னையை தொழ வேண்டும், வாருங்கள் என்று அழைக்கின்றாள். இந்த கலைமகளுடைய பணிகள் என்ன? அம்மா 1008 மந்திரங்களிலே மிக சிறப்பாக கலைமகளின் பெருமைகளெல்லாம் கூறுகின்றாள். கலைமகள் பெரும்பேறு அறிவை தருகிறாள், சீர்களை வடிவை தருகிறாள், பல்கலையை தருகிறாள், காவிய சுவையை தருகிறாள், ஞானத்தை ஊட்டுகிறாள், கற்றவர்களுக்கெல்லாம் கனியாக விளங்குகிறாள், இசையை ஊட்டுகிறாள், மூடனை கவியாக ஆக்குகிறாள். இப்படி அனைத்து அறிவையும் தருகின்ற அந்த கலைமகளை கலைமகளாகவும் மற்றும் பேரரசும் தருகின்ற செல்வத் திருமகள், நவநிதி தருகின்ற செல்வத் திருமகள், சீரும் சிறப்பும் தருகின்ற திருமகள், தனமும் கல்வியும் தருகின்ற திருமகள், வரியனை செல்வன் ஆக்குகின்ற திருமகள், இப்படி பல்வேறு வடிவங்கள் இருக்கிற திருமகள் 1008 மந்திரங்களை கூறப்பட்டிருக்கின்ற ஓம் அனைத்து லட்சுமியினுடைய உருவங்களையெல்லாம் இந்த 1008 மந்திரங்களிலே லட்சுமி தேவி, ஐஸ்வர்ய லட்சுமி, மகாலட்சுமி, வரலட்சுமி, தனலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தான லட்சுமி, கஜலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, ஜெயலட்சுமி, விஜயலட்சுமி, சொரூபலட்சுமி, வீரலட்சுமி, வீரியலட்சுமி, அட்டலட்சுமி, ஆனந்தலட்சுமி, சாந்தலட்சுமி, சௌரியலட்சுமி என்று பல்வேறு லட்சுமி வடிவங்களிலே இந்த மக்களுக்கெல்லாம் கருணை செய்ய அன்னை ஆதிபராசக்தி விளங்குகின்றாள். அது மட்டுமல்ல, அவள் கொற்றவையாக வீரத்தின் அடையாளமாக மக்களுக்கெல்லாம் வீரத்தையும் வலிமையும் கொடுக்க, பிணியனை நலந்தந்த ஆள வேண்டிய வெற்றிகளை தருவ, நாட்டில் கலகத்தையும் போர்களையும் களைய, கொடுமையை ஒழிக்க, தீயவர் கொடுமையை தகர்க்க, இப்படி பல்வேறு வடிவங்களிலே அன்னை ஆதிபராசக்தி கொற்றவையாக திகழ்கின்றாள். இந்த உலகம் வாழ நிலமகளாக விளங்குகின்றாள். இந்த நிலமகள் எல்லாம் இந்த உலகம் இல்லை. இந்த நிலமகள் நீரும் நிலமும் சேர்ந்த அன்னை நிலமகளாக போற்றப்படுகிறாள். அப்படிப்பட்ட நிலமகள் பொறுமை வாய்ந்த தெய்வமாக, கருணை மிகுந்த தெய்வமாக சித்தரித்து நம்முடைய 1008 மந்திரங்களிலே மண்ணில் பொன்மை வகுத்தாய் போற்றிவோம், ஓம் மண்ணில் பல்கரு இயற்றினை போற்றிவோம், ஓம் மண்ணியல் சக்திகள் வகுத்தாய் போற்றிவோம், மண்ணில் பல்பயன் வகுத்தாய் போற்றிவோம், ஓம் மண் செயல் சக்திகள் வகுத்தாய் போற்றிவோம், ஓம் மண்கரு உயர்த்தொகை அமைத்தாய் போற்றிவோம், ஓம் மண்ணூறு நிலைபல வகுத்தாய் போற்றிவோம், ஓம் நீரில் பசுமையை நிறுத்தினை போற்றிவோம், ஓம் நீரில் கருநிலை நிறுத்தினை போற்றிவோம், ஓம் நீரில் சுவைநிலை நிறுத்தினை போற்றிவோம், ஓம் நீரிடை குணவேல் நிகழ்த்தினை போற்றிவோம், ஓம் நீரியல் பல பல நிறைத்தினை போற்றிவோம் என்று நீரும் நிலமும் சேர்ந்த இந்த பூமாதேவியுடைய பெருமைகளையெல்லாம் இந்த 1008 மந்திரங்களை கூறப்பட்டு அந்த அன்னை ஆதிபராசக்தி நிலமகளாக விளங்கி இந்த பாரோரையெல்லாம் தாங்கி நிற்கின்ற கருணை தெய்வமாக விளங்குகின்றாள். அது மட்டுமல்ல, அறமகளாக அன்னை ஆதிபராசக்தி விளங்குகின்றாள். இந்த உலகம் நல்ல நெறியில் வாழ்வதற்கு அறம் தேவை, அன்பு தேவை, மக்களிடம் மகிழ்ச்சி தேவை. அதனால அதற்கான வழி ஆன்மீக வழி. அந்த ஆன்மீக வழியை அன்னை ஆதிபராசக்தி இந்த உலகத்து மக்களுக்கெல்லாம் காட்டுகின்ற தெய்வம். இந்த உலக மகிழ்ச்சியோடு நோய் நொடியின்றி வாழ, மக்கள் அமைதியாக வாழ, மகிழ்ச்சியாக வாழ, சண்டை சச்சரவு இல்லாமல் இயற்கை சீற்றங்கள் இல்லாமல், போர் இல்லாமல் இப்படி அமைதியான உலகத்தை ஏற்படுத்தி நன்னெறியில் இந்த உலகம் இயங்க அறமகளாக விளங்குகிற தெய்வம் அடுத்தது adigalar அவர்கள். இப்படி பல கோணங்களிலே பல பெண்வடியிலே இயங்குகின்ற தெய்வத்தை நாம் போற்றி வணங்க வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். அன்னை ஆதிபராசக்தி தான் வேண்டிய வரங்களையெல்லாம் தருகின்ற கருணை தெய்வம். கலைமகளாக, மலைமகளாக, திருமகளாக இப்படி பல்வேறு வடிவங்களிலே பல்வேறு சித்தாளர்களை செய்திருக்கிறாள். மலேசியாவிலே ஒரு குடும்பம் வந்து அம்மாவை தரிசனம் செய்கிறது. அப்போ அந்த குடும்பத்தாருக்கு 9 வயது குழந்தை மகள் இருக்கிறாள். அந்த குழந்தையை பார்த்து சொல்லு, மகளே உனக்கு நான் சிறந்த கல்வி அளித்து உன்னை டாக்டராக்கி உன்னை நல்ல செழிப்புள்ள குடும்பம் நான் மாத்திரேன்னு அம்மா அருளளிக்கிறாள். அப்படியே அந்த குழந்தை அடுத்த 15 ஆண்டுகள் கழித்து அந்த குழந்தை அந்த மேல்நிலை வகுப்பு முடிச்சுட்டு காத்திருக்கிறது. அம்மா கிட்ட வந்து கேட்குறாங்க, அம்மா நீங்கள் டாக்டருக்கு சேரணும்னு சொன்னீங்களே, உனக்கு டாக்டர் சீட்டு கிடைக்குன்னு சொன்னியம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா பொறுத்துரு என்று சொல்லுகின்றாள். 2 ஆண்டுகள் அந்த குழந்தை பொறுத்திருக்குது. உடனே அந்த அம்மா சொல்லுகிறாங்க, இப்போ இந்த வருஷம் கண்டிப்பாக உனக்கு டாக்டர் சீட்டு கிடைக்கும், நீ நல்லா படித்து வரணும்னு சொல்லிட்டு அம்மா தன் கருணையை செய்கிறாள். உடனே மலேசியாவிலே மிகச்சிறந்த ஒரு மருத்துவ பல்கலைக்கழகத்திலே அந்த பாப்பாவுக்கு சீட்டு கிடைச்சி அந்த பாப்பா பல்வேறு சிரமங்களை சந்தித்து ஈடிசிங் அது இதுன்னு பல்வேறு சிக்கல்களையெல்லாம் அன்னையினர்களால் சந்தித்து அன்னை அதையெல்லாம் தாண்டி அந்த பாப்பா அந்த டாக்டர் படிப்பை முடித்து அம்மாவுடைய திருவடிகளை வந்து விழுகின்றார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது? ஒருவருக்கு கல்வியும் கொடுப்பாள், அந்த கல்வியின் மூலமாக செல்வமும் கொடுப்பாள், அந்த குடும்பத்துக்கு இடையில வருகிற எதிர்ப்புகளையெல்லாம் அழித்து கருணையும் செய்யவல்ல தெய்வம். எனவே கலைமகளாகவும் மலைமகளாகவும் திருமகளாகவும் விளங்குகின்ற தெய்வம் அடுத்த adigalar என்பதை நாம் இதன் மூலமாக உணர்கிறோம். அது மட்டுமல்ல, தன்னை நம்பி வந்தவர்களை தொண்டர்களை என்றும் கைவிடாத கருணை தெய்வம், தொண்டர்களுக்கு கல்வியும் செல்வமும் பாதுகாப்பும் அளிக்கின்ற தெய்வம். கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு முன்னதாக டெல்லிக்கு ட்ரெயின் போகுது. அந்த ட்ரெயினில் வந்து சென்னையிலிருந்து ஒரு ஐயர் ஐடிபிஐயில் டெல்லியில் ஒர்க் பண்ணுறாரு. அவருங்க வேலை கிடைச்சிருக்குது, அவர் போகிறாரு. அவருக்கு பக்கத்தில் ஒரு பையன் டெல்லிக்கு போகிறான். 2 பேரும் டெல்லிக்கு சென்னையிலேருந்து ஏறுறாங்க. ட்ரெயின் போயினே இருந்து கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்குள்ள பழக்கம் ஏற்படுறது. அதுக்கப்புறம் அந்த ஐயர் கேட்குறார், தம்பி நீங்கள் எங்கே போகிறீங்க? அவர் சொல்கிற அந்த தம்பி சொல்லுகிறார், நான் வந்து டெல்லிக்கு போகிறேன். என்ன விசேஷம்? இல்லை, என்ன ஒரு ஜெர்மன் கம்பெனியில் இன்டர்வியூ இருக்குது, அந்த இன்டர்வியூ ஜாயின் பண்ணிட்டு வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
அப்பொழுது அப்படியா, பரவாயில்லையே அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை, இன்டர்வியூலாம் முடிச்சுட்டேன், இப்போ கடைசி இன்டர்வியூ நீங்கள் நடக்குது, இதில் வந்து நேராக போய் வந்து என்னுடைய சர்டிஃபிகேட்லாம் கொடுத்து என்னுடைய எல்லாத்தையும் சப்மிட் பண்ணிவிட்டு நான் ஜெர்மனிக்கு போகணும், இதுதான் கடைசி, நான் இப்போது அட்டன் பண்ணிவிட்டு போகணும் அப்படின்னு. பரவாயில்லையே, இது வரைக்கும் எத்தனை இன்டர்வியூ, இது வரைக்கும் கிட்டத்தட்ட 5 முறை 6 முறை எனக்கு தேர்வு வச்சாங்க, அது எல்லாத்திலும் நான் வெற்றி பெற்று இன்றைக்கி நான் வந்து கடைசியாக என்னுடைய சான்றிதழ்கள்லாம் அங்கே ஒப்படைச்சிட்டு நான் வந்து ஜெர்மனிக்கு என்னை இட்டுன்னு போக போகிறாங்க அப்படின்னு சொல்ல, பரவாயில்லையே, இவ்வளோ அறிவு கூர்மை திறமை உனக்கு இருக்குது, பரவாயில்லையே, ஒரு கிராமத்துலேருந்து வந்திருக்குன்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஐயர் அந்த பையனை கேட்குறாரு. அதுக்கு அந்த சொல்கிறாரு, அதுக்கு அந்த தம்பி சொல்கிறான், இத்தனைக்கும் காரணம் மேல்மருவத்தூர் அடுத்த adigalar அவர்கள் தான், அன்னை ஆதிபராசக்தி தான் என்று சொல்லுகிறார். உடனே அந்த இது வந்து 30 ஆண்டுகளுக்கு முன்னே நடந்தது. அந்த ஐயர் சொல்கிறார், என்னய்யா இது, ஒரு சாதாரண மனுஷனை போய் சொல்கிறியே, தெய்வத்தை சொன்ன பரவாயில்ல, சாதாரண மனுஷனெல்லாம் உன்னை இவ்வளோ தூரம் உயர்த்த முடியுமா, எப்படி முடியும், என்ன இதில் விளையாட்டாக சொல்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐயர் வந்து ஏளனமாக சொல்ல, அதற்கு அந்த தம்பி சொல்லுகின்றாள், என்னுடைய அம்மா வந்து ஒரு அம்மாவுடைய தொண்டர். நான் சின்ன வயசில் இருக்கும்போதே அம்மா என்கிட்ட என்ன சொல்லணும், நான் என் குழந்தையா இருக்க சொல்ல, எங்கள் அம்மா என்னை அம்மாவோட அழைத்து செல்லும்பொழுது அம்மா சொல்லுங்க, இவனை நல்லா படிக்க வைக்க போகிறேன், இவனை நான் வெளிநாட்டுக்கு வேலைக்கு அனுப்ப போகிறேன்னு சொல்லிட்டு அப்போலேருந்தே சொல்லும். கடைசியில் நான் முடித்து என்ஜினியரிங் முடித்து போயிட்டு நிற்க சொல்ல, போடா உனக்கு நான் வெளிநாட்டுக்கு அனுப்புறேன்னு சொல்லிச்சு. அதன் பிரகாரம் ஜெர்மனி கம்பெனிலேருந்து ஒரு இன்டர்வியூ வந்தது. அந்த இன்டர்வியூவில் கிட்டத்தட்ட 500 பேர் அதுக்கு அப்ளிகேஷன் போட்டோம். ஒரே ஒரு எக்ஸிக்யூட்டிவ் என்ஜினியர் தான் அதுக்கு தேவை. அதுக்காக 500 பேருக்கு தேர்வு நடக்கிறது. முதல் தேர்வில் கிட்டத்தட்ட 400 பேர் போயிடுறாங்க, 100 பேர் தேர்றாங்க. கடைசியில் ரெண்டாவது இன்டர்வியூ நடக்குது, 100 பேரில் 10 பேர் தேர்றாங்க. அந்த 10 பேர்லேயும் இந்த தம்பி வரான். அடுத்ததாக இந்த 10 பேருக்கு ஒரு இன்டர்வியூ நடக்குது. அந்த 10 பேருக்கு இன்டர்வியூ நடக்குது. அம்மா அப்பவும் நான் பார்த்துக்கிறேன் போ அப்படின்னு சொல்லுது. எப்போ அந்த ட்ரைனிங்கும் டெல்லியில் தான் நடந்தது. அதை தான் அந்த பையன் அப்போ குறிப்பிடுறான், நான் அந்த 10 பேர் மட்டுமே இருக்கிறார்கள் இன்டர்வியூவில், அதில் ஒருத்தர் தான் செலக்ட் பண்ண போகிறாங்க, யாரும் தெரியாது. அந்த இன்டர்வியூ டெல்லியிலே போன வாரத்துக்கு முன்னால் நடைபெற்ற பொழுது நான் அந்த இன்டர்வியூவில் கலந்துக்கினேன். அப்போ எங்கள் கையெல்லாம் வந்து ஒரு பேப்பர் கொடுக்கப்பட்டு ஒரு பிரிண்டில் ஒரு பேராகிராஃப் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த பேராகிராஃபை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ண சொல்லி சொல்கிறாங்க. எல்லாருக்கும் அந்த பேப்பர் கையில் கொடுக்குறாங்க. பார்த்தா அது ஜெர்மன் மொழியில் இருக்கிற ஒரு பேராகிராஃப். அந்த 10 பேருமே தவிக்கிறோம், ஒன்றுமே புரியல. நமக்கு இங்கிலீஷ் தெரியும், தமிழ் தெரியும், ஆனால் ஜெர்மன் மொழி எப்படி நமக்கு தெரியும்? ஏன் இப்படி கொடுத்தாங்க? இந்த 10 பேரில் யாருன்னு செலக்ட் பண்ணுறதுக்காக முயற்சி அவங்க பண்ணாங்களான்னு தெரியல. இவன் முழிக்கிறான். அன்னை ஆதிபராசக்தி, அம்மா என்னம்மா நீ வெளிநாட்டுக்கு அனுப்புகிறேன், இந்த வேலை நான் கொடுக்குறேன்னு சொல்லி அனுப்பிச்சா, நான் இந்த 10 பேரில் நாங்கள் வந்திருக்கிறோம், நான் இதுக்கு இந்த பேப்பரை பார்த்தா எனக்கு ஒன்றுமே தெரியலையம்மா, நான் நம்ம என்னம்மா செய்யறது சொல்லிட்டு அம்மாவை வேண்டுகின்றார். அந்த ஹால்லையே அன்னை ஆதிபராசக்தி அடுத்த adigalar ஊரிலே தன்னுடைய நீளமான ஆள்காட்டி விரலை அந்த பேப்பரில் தன் கண் முன்னாலேயே அந்த பேப்பரில் ஒரு முக்கியமான வார்த்தைக்கு அம்மா மீனிங் சொல்கிறாங்க. அந்த முக்கியமான வார்த்தைக்கு மீனிங் இவனுக்கு புரிஞ்ச உடனே அந்த பேராகிராஃபில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சு அதை அப்படியே இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதுகிறான். அன்னை ஆதிபராசக்தி அந்த பரீட்சாலுக்கு போயிட்டு தன்னுடைய குழந்தைக்கு அந்த பேராகிராஃபில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு வார்த்தையினுடைய மீனிங்கை அம்மா தன்னுடைய வலது காலுடைய ஆள்காட்டி விரலை காட்டி, வலது கையினுடைய ஆள்காட்டி விரலை காட்டி அந்த பையனுக்கு அதை சொன்ன உடனே அவர் அதை புரிந்து கொண்டு இந்த பேராகிராஃப் இதுவாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு உணர்ந்து உடனே இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி எழுத அந்த 10 பேரில் இவன் மட்டும் செலக்ட் ஆக, அதுக்கப்புறம் அம்மா கிட்ட வந்து அம்மா நான் செலக்ட் ஆகிட்டேன், டேய் நான் தான் வந்து உனக்கு அந்த வார்த்தைக்கு அர்த்தம் சொன்னேனடா அப்படின்னு அம்மா சொல்லுகிறாள். எப்படிப்பட்ட கருணை தெய்வம்! அப்படிப்பட்ட கருணை தெய்வம் கல்வியை கொடுக்கும், செல்வத்தை கொடுக்கும், பாதுகாப்பை கொடுக்கும், அனைத்து கருணைகளையும் செய்ய தெய்வம். ஆக ஒரு தாய் அன்னை ஆதிபராசக்தி அடுத்த adigalar அவர்கள் கலைமகளாகவும் மலைமகளாகவும் திருமகளாகவும் அறமகளாகவும் இப்படி பல்வேறு கோணங்களிலே தன்னை வியாபித்து கொண்டு கருணை செய்த தெய்வம் மேல்மருவத்தூர் தெய்வம். அப்படிப்பட்ட கருணை தெய்வத்தை பாவையர்களாகிய நாமெல்லாம் போற்றி வணங்கி நாம் அவருடைய கருணையை பெற வேண்டும். வாருங்கள் வாருங்கள் என்று அந்த தோழி அழைக்கின்றாள். இது எப்படி தெரியுது இந்த செய்தி என்றால், அடுத்த 30 ஆண்டுகள் கழித்து கடந்த 2 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த மேனேஜர் ரிட்டையர்ட் ஆகிற சமயத்தில் காஞ்சிபுரம் ஐடிஐ பேங்குக்கு வராரு. அப்பொழுது நாங்கள் அவரை ஒரு விஷயமாக சந்திக்க சென்ற பொழுது செவ்வாடையில் எங்களெல்லாம் பார்த்துட்டு அவர் சொன்னார், அடடா இந்த செவ்வாடைக்கு எவ்வளோ மதிப்பு இருக்குது எனக்கு தெரியாமல் போயிடுச்சு, நான் இனிமே இந்த செவ்வாடையை ரொம்ப போற்றுகிறேன். என்னுடைய வாழ்க்கையில் 30 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் அடிகளாரை கேலி செய்தேன். அவரால் எப்படி முடியும் என்று, ஒரு மனிதனால் எப்படி முடியும் என்று நான் கேலி செய்தேன். ஆனால் அவரது ஆதிபராசக்தி என்பதை நான் இன்று உணர்ந்து விட்டேன் என்று அவர் இன்றைக்கு அந்த ஐயர் வந்து நம்முடைய இயக்கத்தின் மீது ஈடுபாடு கொண்டு மேல்மருவத்தூருக்கு என்னை அழைத்து செல்லுங்கள், நான் அம்மாவை பார்க்கணும் அம்மாவை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவர் அம்மாவை கண்ணார வந்து கண்டார். ஆனால் அவருக்கு குறை, நாம் பாத பூஜை நடத்தும் பொழுது அம்மா அவரை பார்க்கல, இவர் தான் பார்த்தார். அடுத்து வெளியே வந்துட்டு அம்மா என்னை பார்க்கலையே பார்க்கலையேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் அம்மா வந்து பரிபூர்ணமாக காட்சி கொடுக்குற ஒரு இடம் வந்து அதர்வண பத்ரகாளி அந்த மண்டபத்தில் காலையில் வரும்பொழுது எல்லாருக்கும் தன்னுடைய இருகரங்களை உயர்த்தி எல்லாரையும் பார்க்குற அந்த இடத்த எடுத்து போய் அவருக்கு காட்டினோடனே அவர் ரொம்ப சந்தோஷமாயிட்டார். இப்போ நான் அம்மா என்னை பார்த்தது, நான் அம்மாவை பார்த்தா ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ச்சி என்று அவர் ரொம்ப புலகாங்கிதம் அடைகிறார். அவருடைய மனைவி கிட்ட சொல்றாரு, போடி இங்கே அங்கே வேணாண்டி, மேல்மருவத்தாண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மனைவி கிட்ட அம்மாவுடைய பெருமை கிட்ட சொல்லும் பொழுது அம்மா எப்படிப்பட்ட உணர்வினை அம்மா இல்லை என்று சொல்பவர்களுக்கு எப்படி உணர்த்துகிறாள் என்பதை இதன் மூலமாக தெரியுது. அம்மாவுடைய பெருமை தெரிகிறது. அம்மா வந்து அனைத்து தெய்வங்களின் மூலக்கூறாக விளங்குகிறாள். எல்லா தெய்வங்களுக்கும் என்னென்ன அனைத்து சக்திகளும் பெற்ற தெய்வம் அம்மா. அப்பப்போ சொல்லுவார்கள், டே நீங்கள் எங்கே அப்ளிகேஷன் போட்டாலும் அது எனக்கு தாண்டா வந்து சேரும் என்று சொல்வார்கள் இல்லையா? அப்படிப்பட்ட கருணை தெய்வம் பல்வேறு வடிவங்களிலே இந்த உலகம் முழுவதும் வியாபித்து உலக மக்களுக்கெல்லாம் கருணை செய்கின்ற அடுத்த adigalar என்னும் பெருந்தெய்வத்தை ஆதிபராசக்தியை நாமெல்லாம் போற்றி வணங்க வேண்டும். வாருங்கள் வாருங்கள் என்று இந்த தோழியர்களை அந்த பாவையர்கள் தோழிகளையெல்லாம் அந்த பாவையானவள் அழைக்கின்றாள். இந்த பாவையர்களெல்லாம் சேர்ந்து தோழியர்களை சேர்ந்து அன்னை ஆதிபராசக்தியை வணங்குவதற்கு இந்த margazhi மாதத்திலே வந்து வணங்கி போற்றி அவருடைய கருணையை பெறுவதற்காக விடியற்காலையில் எழுந்து வருவதற்காக எழுப்புகிறாள். ஓம் சக்தி.